தோழமைகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தோழி நாகசித்ரா. இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு கேஸ் பத்தி பார்த்திருந்தோம். அதாவது ஒய்ஃப் வந்து அதிகமான ஒரு பராமரிப்பு தொகை, அதாவது மெயின்டெனன்ஸா பெறணும் அப்படின்றதுக்காக டிவோர்ஸ் டைம்ல வந்து அவங்க நல்ல ஜாப்ல இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட அந்த ஜாபை ரிசைன் பண்ணிட்டு எனக்கு அதிகமான அளவுல மெயின்டெனன்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. சோ அந்த கேஸுக்கும் வந்து கோர்ட்ல வந்து கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க. அதே போல இப்போ ஒரு கேஸ் வந்திருக்கு ஒரு பாம்பே ஹைகோர்ட்ல. என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அதாவது ஹஸ்பண்ட் வந்து ஒரு 5 lakhs அளவுக்கு சம்பளம் பெறக்கூடிய வேலையில இருக்கிறாரு. சோ அந்த டைம் பீரியட்ல அந்த ஒய்ஃப்க்கு வந்து 30,000 ரூபாய் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சோ அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஹஸ்பண்ட் அந்த 5 லட்சம் ரூபாய் சம்பளம் பெறக்கூடிய அந்த ஒரு வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஒரு நார்மலா 20,000 சம்பளம் பெறக்கூடிய ஒரு வேலையில போய் ஜாயின் பண்ணிட்டு ஜீவனாம்சத்தை குறைக்கணும் அப்படின்ற மாதிரி மனு தாக்கல் பண்ணிருப்பாரு. சோ அதுக்கு கோர்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுக்கும் கண்டனம் தெரிவிச்சு 1 லட்சம் ரூபாய் வந்து அவங்களுக்கு அபராதமா விதிச்சிருப்பாங்க. சோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை போல வேற என்ன மாதிரியான சட்டம் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க.